ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பெருக்கச் செஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச் செஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாரே. பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. புறக்கை குன்பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கை குன்பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண்புற சித்தம் தளர்வோனே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண்புற சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றம் குரத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன். சலிப்புற்றம் குரத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை செந்தரித்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் பூக்கம் குறைவோனே. சிரத்தை செந்தரித்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் பூக்கம் குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தன் சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே.
தினமும் ஒரு திருப்புகழில் பாடல் எண்பத்தி மூன்று திருச்செந்தூர் பெருக்கஞ்சலித்து என்ற பாடலின் விளக்க உரை.
நான் மிகவும் மனக்கலக்கம் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக நற்புத்தி இல்லாமல் பின்னர் பிழைக்கும் வழி இல்லாமல் குறைபாடு உற்றி போகும்படி விலை மகளிர் என்னை அன்பு கொண்டு தங்களிடம் அழைத்து தங்களுடைய காமங்களை கலைக்கும் சிறக்கும் பரிவு காட்டுவதும் போல பணிந்து தங்களுடைய மார்பகங்களை தந்து தழுவாத வண்ணம் என்னை காப்பதற்காக உனது திருவடியை தந்து நான் தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான ஞானக்கண் அறிவு நிலை செழித்தோங்கவும் செந்தமிழ் பாடும் புலவன் என்னும் பட்டத்தை உலகோர் கொடுப்பதற்காகவும் ஞானக்கண் பெற கிட்டும்படியான புகழை பெறுவதற்கு அருள் மனம் கொண்டு உதவியாக உள்ளம் புரிந்து கண் களிக்கும் படி தன்னிட்டு வணங்கி குளிர்ந்த புனத்தில் செவ்விய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு பெருக மனம் தளிர்த்தவரே. தேவர்கள் சோர்வு அடைய செய்து அங்கு வலிமையை காட்டு கர்வத்துடன் எழுந்து பிடித்து அழைத்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருத்திய சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தாடி போல் அடித்து அந்த வலிய கிரௌஞ்சி மலையை கண்டு அதை பொடிப்படியாக திருச்செந்தூர் புகுந்து அருள் பாவிப்பானே. அனைவரும் மேற்படியாக நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்து பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காது காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே, உன் புகழ் நான் என்றும் பாடுவேனாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.